ஓம் கம் கணபதே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். காலிங் பெல் சத்தம் கேட்டது. காபி போட்டு கொண்டிருந்தாள் பூரணி. யாராக இருக்கும் இவ்வளவு காலை நேரத்தில்? ஒருவேளை மாமா மாதவனாக இருக்குமோ என்று எண்ணினாள் பூரணி. அடடே, வாங்கப்பா வாங்கம்மா என்று அழைத்தார் மகன் பூமிநாதன். பூரணி எங்கேப்பா என்று கேட்டார் அப்பா மாதவன். அடுப்படியில்தான் வேலை செஞ்சுட்டு இருப்பாப்பா, இதோ நான் கூப்பிடுறேன். பூரணி பூரணி, சீக்கிரம் இங்கே வாம்மா, யார் வந்திருக்காங்க என்று பார் என்றார் பூமிநாதன். இப்பத்தான் நான் உங்களை நினைச்சேன்பா, வாங்கம்மா வாங்கப்பா என்று அழைத்தாள் பூரணி. உள்ளே வந்தனர் மாதவன் மல்லிகா இருவரும். பா மாலினிக்கா, மகேஷ் மாமா, மகள் ரதி வரலீங்களாப்பா என்று கேட்டாள் பூரணி. மகேஷுக்கு ஆஃபீஸ்லே கொஞ்சம் வேலைமா, அதை முடிச்சுட்டு நாளை இரவு மூவரும் வந்துடுவாங்க பூரணி என்றார் மாமா மாதவன். இந்தாங்கம்மா இந்தாங்கப்பா காப்பி குடிங்கோ என்று கொடுத்தாள் பூரணி. எனக்கு இன்னும் காப்பி வரலை பூரணி என்றார் கணவர் பூமிநாதன். இதோ எடுத்துட்டு வரேங்க என்று எடுத்து வந்தாள் பூரணி. அப்புறம் நாளை மறுநாள் உனக்கு பர்த்டே பூரணி, அதான் நாங்கள் இன்றே வந்துட்டோம் பூரணி என்றாள் மல்லிகா. ஆமாங்கம்மா, எனக்கு எதுக்குங்கம்மா பர்த்டே எல்லாம் என்றாள் பூரணி. நீ சும்மா இருமா பூரணி என்றார் மாமா மாதவன். மாலை நாம் எல்லோரும் கடைக்கு போகிறோம், பர்த்டே செலிப்ரேஷனுக்கு தேவையானது எல்லாமே வாங்குறோம், ஓகேவா பூமி என்று கேட்டார் அப்பா மாதவன். ஓகே தான்ப்பா என்றார் பூமி. மா, இப்ப டிஃபன் என்னம்மா செய்யட்டும் என்று கேட்டாள் பூரணி. நீ செய்யும் அடை தோசை சட்னி பிரமாதமாக இருக்கும் பூரணி, இப்ப அதை செய்ய முடியுமா பூரணி என்று கேட்டார் மாதவன். ஓ செய்யலாம்ப்பா, இப்ப மணி என்ன, 6 தானே ஆகிறது. அடைக்கு பருப்பு குருணை எல்லாம் ஊற வச்சிடுறேன் என்றாள் பூரணி. என் மகள் மாலினியும் பார்த்து பார்த்து தான் அடை செய்யறா பூரணி. ஆனா உன் கைப்பக்குவம் சுவை எல்லாமே அருமை என்றார் மாதவன். பூரணி, உங்க அப்பா அதான் உங்க மாமா மாதவன், நான் அடை செய்தாலே அது சுமார்தான் என்று சொல்றார் பூரணி என்றாள் அத்தை மல்லிகா. ஓகே ஓகேப்பா, நீங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கம்மா என்றார் பூமி. காலை டிஃபன் அடை தோசை தேங்காய் சட்னி பரிமாறினாள் பூரணி. அடை தோசை மணமும் சுவையும் நாக்கிலேயே நிற்குதுமா என்றாள் மல்லிகா. மா பா, எனக்கு டைம் ஆச்சு, நான் வேலைக்கு கிளம்புறேன் என்றாள் பூமி. சரிப்பா, ஈவினிங் நீ சீக்கிரம் வந்துடுப்பா என்றாள் மாதவன். பூரணி ஏழை வீட்டு பெண்தான் என்றாலும் அழகு, அறிவு, பண்பு நிறைந்தவள். பூரணிக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். இதுவரை பூரணிக்கு பிறந்த நாள் கொண்டாடியது இல்லை என்று பூரணி அம்மா பானு சொன்னாங்க. அதான் பூரணிக்கு கல்யாணமாகி இப்பத்தான் 3 மாதம் ஆகிறது. அப்பா இல்லாத குறை போக்க முதல் முறையாக பூரணிக்கு பர்த்டே கொண்டாட முடிவு செய்தனர். மாலினி ரெடியாமா, போலாமா என்று கேட்டான் மாதவனின் மருமகன் மகேஷ். போலாம் போலாம் என்று சலிப்புடன் சொன்னாள் மாலினி. என்னாச்சு மாலினி, ஏன் இப்படி பேசுறீ மாலினி என்று கேட்டாள் மகேஷ். பின்னே என்னங்க, இந்த அப்பா எப்பவும் பூரணியை தான் தூக்கி வச்சு பேசுறார், அதான் என்றாள் மாலினி. சரி விடுமா, ரதி ரெடியா, போலாமா என்று காலில் கிளம்பி வந்தனர் மூவரும். வாங்கோ வாங்கோ என்று வரவேற்றனர் பூரணி பூமி இருவரும். பர்த்டே செலிப்ரேஷன் சிறப்பாக செய்தனர். முதல் முறையாக கேக் வெட்டினாள் பூரணி. அனைவருக்கும் காலை மதியம் இரவு சாப்பாடு மெஸ்ஸில் ஆர்டர் செய்திருந்தார் பூமிநாதன். காலை டிஃபன் சாப்பிட அனைவரும் அமர்ந்தனர். ஆனால் மாலினி மகள் ரதி மட்டும் இல்லை. எங்கே போயிட்டார் ரதி என்று எல்லோரும் தேடினர். நேற்று இரவிலிருந்து எனக்கு சாப்பிட பிடிக்கவில்லை என்று எதுவுமே சாப்பிடவில்லை ரதி. காலை வாசலில் சிறுமியருடன் விளையாடிக் கொண்டு இருந்தவள் மயங்கி விழுந்து விட்டாள் ரதி. பூரணிதான் அவளை தூக்கி மயக்கம் தெளிவித்து வீட்டுக்குள் அழைத்து வந்து பொங்கல், வடை, சட்னி, கேசரி எல்லாம் ஊட்டிக்கொண்டு இருந்தாள். என்ன ரதி இது, உன்னை எங்கே எல்லாம் தேடுறது என்றாள் மாலினி. மா, எனக்கு நேற்று இரவிலிருந்து எதுவும் சாப்பிடலையா, அது ஒரு மாதிரியாக இருந்ததுமா. காலையிலும் எதுவும் சாப்பிடவே பிடிக்கலைம்மா. அத்தை பூரணி அத்தை எனக்கு காபியும் கொடுத்தாங்க, நான் தான் குடிக்க மாட்டேன் என்று விளையாடப் போயிட்டேன். எப்படி மயங்கி விழுந்ததை பார்த்து உள்ளே இருந்து பார்த்த பூரணி அத்தை என்னை மயக்கம் தெளிவித்து இங்கே உள்ளே கூட்டி வந்து உட்கார வச்சு ஊட்டிட்டு இருக்காங்கம்மா. உண்மையிலேயே பூரணி அத்தை தான் சூப்பர் தான்மா என்றாள் ரதி. ஆமா ஆமா, உண்மையிலேயே எங்க பூரணி அன்னபூரணி தான் என்றாள் மாதவன். ஆமா மாமா, நீங்க சொல்றது முற்றிலும் சரி என்றனர் மல்லிகா மாலினி இருவரும். இது போன்ற வீடியோ காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி, வணக்கம்.